சொன்ன மாதிரி புரட்டாசி வந்துருச்சு எனக்கு. ஒரு ஏன் என்னை தவிர வீட்டில் பாத்திரம் விளக்க ஆளே கிடையாது, அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. எல்லா வேலையும் நானே. கடைசியில் பார்த்தா ஏய் சூப்பராக இருக்கே, என்ன நார்மல் கேமராவா, அழகா இருக்கு.
ம் ஆமாம்,
ஜான் ஒரு ட்ரெஸ் கலர்ல இருக்கா, அவள் ட்ரெஸ் கலர்லேயே அவள் இருக்கா.
நீ நல்லா இருக்க.
ஆ நல்லா இருக்குல்ல, அழகா தெளிவா. நான்
ஆமாம்,
எனக்கு கண்ணே தெரியல, நான் பாட்டுன்னு போஸ்ட் கொடுத்துட்டு இருக்கேன்.
சால்வையை நல்லா போட்டிருக்கேன். ம்
இவ பேர் ஜானு, இவன் என் ஃப்ரெண்டு.
ம் ஹாய்.
ஹாய் சொல்லு.
இவ பேர் ரேணுகா தேவி, இவன் என் அம்மா, நான் தருண்.
ஹாய். ம்
அம்மா இதை யூடியூப்பில் போட்டுறாங்க. ஆ ஆமாம்.
செத்தாண்டா.
ஆ சரி, இது வேணாம்.
போட மாட்டேன் போட மாட்டேன், நான்
ஆ ஆ
எல்லாரும் வந்து எங்க ஆன்ட்டியோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப்
நல்லா இருக்கேன்ல.
ஆமாம்,
பண்ணுங்க.
ஆ நான் தான் அந்த ஆண்டி.
சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க. அக்கான்னு சொல்லு.
ஆ சாரி.
வேணாம் வேணாம், ஆண்டியே சொல்லு.
அந்த அக்கா எப்படி ஓட்டுறான் ஏண்டா டேய் ஓட்டுற.
ம் சரி, ஓகேவா?
இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்?
ம்
இப்போ நாங்கள் வந்து இது இதுக்கு வந்திருக்கோம், படத்துக்கு, மகாராஜா படத்துக்கு வந்திருக்கோம்.
படம் பார்க்க. ஆ மகாராஜா. ஆ மகாராஷ்டிரா படத்துக்கு வந்திருக்கோம்.
மகாராசா மகாராஜா படத்துக்கு ஃபீனிக்ஸ் மாலுக்கு வந்திருக்கோம்.
மகாராஜான்னு சொல்லாத. ஆ
திண்டுக்கல்ல இருக்க.
திண்டுக்கல் திண்டுக்கல் ஃபீனிக்ஸ் மாலுக்கு வந்திருக்கோம்.
ஆ அப்போ இது வீடியோ போட்டேன்னு வச்சுக்கோ, எல்லாம் தெரியும். திண்டுக்கல் எங்கே ப்ரோ இருக்குது? இப்போ கமெண்ட்ல வந்துடும், இருக்கு ப்ரோ அப்படின்ட்டுருவோம்.
அப்படிலாம் கேட்க மாட்டாங்க, அசிங்கப்படுத்திட்டு என்ன ஏன்டா ஆர்த்தி கிராண்டுக்கு வந்துட்டு என்னடா அப்படின்ட்டு.
ம்
ஜானு ஏதாவது சொல்லுங்க.
நானா நான் வந்துட்டு இப்போதான் டியூட்டி முடிச்சுட்டு ஜாலியாக படம் பார்க்க வந்திருக்கேன்.
ம்
I am doctor
ஆ நான் திண்டுக்கல் ஜிஹெச்சில் வந்துட்டு இருக்க சிஆர்ஆர்ஐ.
அப்படி சொல்லு. ஆ
இப்போ நான் வந்துட்டு பீடியாட்ரிக் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கேன்.
ம்
ஓ
முடிச்சுட்டு அப்புறம் என்ன ஆண்டி பேசுகிறேன்?
ஆ சொல்லு. நான் ஜானு, நான் இங்கே வந்து ஒர்க்குக்கு வந்திருக்கேன்.
ம்
அதைத்தானே சொன்ன அப்பவ.
அதை வந்து சொல்லு, டாக்டர் ஜானுன்னு சொல்லு.
ம்
ஆ நான் வந்து டாக்டர் ஜானு.
ம்
நான் வந்து இப்போ திண்டுக்கல் ஜிஹெச்சில் பீடியாட்ரிக் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கேன்.
ஏதாச்சும்
ஆ
ஏதாச்சும் மூணு பேர் பேசுகிற டிக்டாக் பண்ணுவோமா?
உங்க இப்போ உங்களுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லைன்னா நேராக வந்து ஜிஹெச்சுக்கு வாங்க, நாங்கள் இருக்கோம்.
இது திண்டுக்கல் ஜிஹெச்சில் பீடியாசூர் சாப்பிட்டியா? ஆ ஆ.
நாங்கள் இருக்கோம். இது அம்மா மூணு பேர் பண்ணுற டிக்டாக்.